Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் 13வது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து எனக்கு ஊக்கமும் உற்சாகமும் அளித்து வரும் ஊடக நண்பர்களுக்கு எனக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரைக்கிற நாய் கடிக்காது அப்படிங்கிற பழமொழி தான். இந்த பழமொழியில் இதனுடைய வேர் என்ன, இது எப்படி திரிஞ்சிருக்கு அப்படி தான் பார்க்க போகிறோம். இதனுடைய நம்ம பார்க்க போகிற பழமொழியில் பொருள் மாறி இருக்கா இல்லை சொல் மாறி இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம இன்றைக்கி எப்படி திரிஞ்சிருக்கு அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம சாதாரண பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தர் யாராவது ஒரு ஆள் யாராவது ஒருத்தர் சொல்லுவார், நான் வந்து அப்படியே பெருசாக சொல்லுவார், நான் மலையை கயிறாக்கிடுவேன், வானவில்லை வளைச்சிடுவேன் அப்படின்னு. அப்போ சில பேர் சொல்லுவாங்க, எல்லாம் வாய் சாப்பிட அதான்டா, இதெல்லாம் குரைக்கிற நாய், இதெல்லாம் கடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னாக்கா சில குரைக்கிற நாயை பற்றி பார்த்து அப்படி சொல்லுவாங்க, இதெல்லாம் இந்த நாய் குரைக்குமே தவிர கடிக்க கடிக்காது, சும்மா இது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது நாயை வந்து கடிக்கிற குரைச்சாலும் சரி, குரைக்கலாம் சரி, கடிக்கிற நாய் கடிக்க தான் செய்யும், அது வேறு விஷயம். ஆனால் இதனுடைய இது வந்து இப்போ தெரிஞ்சு இதனுடைய வேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரைக்கிற நாய் கடிக்காது அப்படிங்கிறது தெரிஞ்சு போனது. குழையிற நாய், குரைக்கிற நாய், குழையிற நாய் கடிக்காது, இதுதான் இதனுடைய வேர். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு விருந்தினர் வீட்டுக்கு போகிறோம், இல்லை ஒரு ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கலாம். அங்கே நாய் இருந்ததுன்னா முத முறை நம்மளை பார்த்து குரைக்கும். ஆனால் அது என்ன பண்ணணும், நம்ம கிட்ட வந்து காலை மோந்து பார்க்கும், இப்படி சட்டையை அப்படி பேண்ட்டை மோந்து பார்க்கும், இப்படி அண்ணாந்து அப்படி மோந்து பார்க்கும். அது மோந்து பார்த்து நம்மளுடைய வாசத்தை அது வந்து உள்ளே இழுத்துக்கும். அப்படி உள்ளே இழுத்துக்கிச்சுனாக்கா அடுத்த முறை நீங்கள் எங்கே பார்த்தீங்கன்னா, எங்கே உங்களை பார்த்தாலும் சரி, நீங்கள் அங்கே போனீங்கனாலும் சரி, அப்படியே குழையும், வாலை ஆட்டிக்கிட்டே வந்து அப்படியே குழையும். அப்படியே அப்போ குழையிற நாய் கடிக்காது அப்படிங்கிறது தான் அந்த பழமொழியுடைய உண்மையான வேர். ஆக குரைக்கிற நாய் கடிக்காது அப்படிங்கிறது திரிஞ்சு போனது, குழையிற நாய் கடிக்காது அப்படிங்கிறது தான் அதனுடைய வேர். இதுபோல் நல்ல நல்ல பழமொழியை நிறைய பார்க்கலாம். அடுத்த வாரம் இது வேரும் திரிபும் பகுதியில் நான் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.